எங்களையால பவர் பிளேல சொதப்புறோம்னு சொல்றீங்க. இன்னைக்கு பாருங்க, பவர் பிளேல நாங்க நல்லா விளாண்டு மிடில் ஆர்டர்ல எப்படி சொதப்புறோம்னு மட்டும் பாருங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு CSK பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு CSK க்கும் பஞ்சாப்க்கும் நடக்கிற மேட்ச்ல பஞ்சாப் தான் டாஸ் வின் பண்ணி நம்மள பேட்டிங் பண்ண சொன்னாங்க. சரி, நம்ம வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல வந்து அதிரடி காட்டி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா வந்து ரஹானே ரெண்டாவது ஓவர்லேயே ஹர்ஷ்தீப் சிங்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனவுடனே நமக்கு வந்து சந்தோஷமா இருந்துச்சு. சரி, ரஹானே அவுட் ஆயிட்டாரு, டேரி மிச்சலும் காயக்வாடும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி டேரி மிச்சல் வந்த உடனே அதிரடியா வந்து விளையாட வந்து ஸ்டார்ட் பண்ணாருங்க. மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் காயக்வாடு வந்து ஒரு பொறுமையான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. இதனால பவர் பிளேல எப்படியோ நம்ம அறுபது ரன் வந்து எடுத்தோம். சரி, இதே மாதிரி பவர் பிளே முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அதிரடியா விளையாண்டு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கோரை வந்து பில்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம CSK க்கு எமனா ராகுல் சாகர் பவுலிங் போட வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ருத்ராஜ் காயக்வாட வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. சரி, இவரை தான் வந்து அவுட் பண்ணாரு, அடுத்து நம்மளோட சிக்ஸர் துபே இருக்காரு, மனுஷன் இன்னைக்கு வேற லெவல் இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அவரையும் அடுத்த பால்லே வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் நல்லா விளையாண்டுட்டு இருந்த டேரி மிச்சலும் ஒரு கட்டத்துல ஹர்ஷல் பட்டேலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் மோயின் அலி, சாட்னர்னு சொல்லிட்டு யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல, வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு பக்கம் ஜடேஜா மட்டும் நின்று ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு மட்டும். அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா தாக்கூர் வந்து கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாலும் மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பெலாசி தள்ளி ஓரளவுக்கு ஒரு குரூசியலான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் அவரும் ஒரு கட்டத்துல வந்து ஹர்ஷல் பட்டேலோட பால்ல அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆன உடனே கிரவுண்டு ஃபுல்லா பயங்கர ஹாப்பியா இருந்தாங்க. சரி, தோனி வருவாரு, அவர் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. தோனி வந்து ஃபர்ஸ்ட் பால்ல நல்ல ஒரு சிக்ஸ் அடிப்பாருன்னு பார்த்தா அவர் பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் பால்ல டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கடைசி ஓவர்ல ஜடேஜா நல்ல அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரும் ஒரு கட்டத்துல கடைசி ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு CSK இருபது ஓவர் முடிவுல வெறும் நூத்தி அறுபத்தி ஏழு ரன் தாங்க வந்து எடுத்திருக்கோம். உண்மையிலே இது ரொம்ப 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 கம்மியான ஸ்கோர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னைக்கு வந்து ஒரு இருநூறு ரன்னாவது நம்ம CSK வந்து அடிச்சிருக்கணும். ஸ்டார்டிங்லலாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு மிடில் ஆர்டர்ல பயங்கரமா வந்து சொதப்பிட்டாங்க. சிவம் துபே வந்து போன மேட்ச்ல டக் அவுட் ஆன மாதிரி இந்த மேட்ச்லயே டக் அவுட் ஆயிட்டாரு. அவர் இல்லைன்னா வேற யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே வந்து சப்போர்ட் பண்ணாம விட்டுட்டாங்க. இதனாலதான் நம்ம இவ்வளவு கம்மியான ஸ்கோர் வந்து அடிச்சிருக்கோம். இப்ப இந்த ஸ்கோரை வச்சு நம்ம இன்னைக்கு மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பவர் பிளேயிலே சரசர சரன்னு சொல்லிட்டு விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஆனா பஞ்சாபுக்கு என்ன அட்வான்டேஜ்னா சேஸ் பண்ற ஸ்கோர் வந்து கம்மியா இருக்கிறனால அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே பொறுமையான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க. அதனால அந்த ஒரு விஷயத்தை உடைச்சு எப்படியாவது நம்ம விக்கெட்டை வந்து எடுக்கணுங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிளே ஆஃப்க்கு போறது ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இன்னைக்கு மேட்சை வந்து எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு CSK ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSK வோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.